இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் ஆண்டவர் உங்களுக்கு தருகிற வார்த்தை எபிரேயர் அதிகாரம் 13 வசனம் 5. நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை என்று அவர் சொல்லியிருக்கிறாரே. பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்களோடு கூட ஆண்டவர் இந்த வசனத்தின் மூலமாக பேச போகிறார். நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன் என்று கர்த்தர் சொல்லி இருக்கிறாரே. பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிடவே மாட்டார். கர்த்தரை நம்பி வந்த பிள்ளைகளை அவர் ஒரு நாளும் கைவிடவே மாட்டார். பலவிதமான நெருக்கங்கள், பிரச்சனைக்குள்ளாக நீங்க காணப்படலாம். என்னை ஆண்டவர் கைவிட்டுட்டார், அதுதான் என் லைஃப்ல இப்படிப்பட்ட சூழ்நிலைகள், இப்படிப்பட்ட நெருக்கங்கள் அப்படின்னு சொல்லி நீங்க வேதனையோடு இருக்கலாம். பிரியமானவர்களே, கர்த்தர் இந்த காலை வேளையில உங்களோடு பேசுகிற வார்த்தை, நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று. பிரியமானவர்களே, கிதியோனுடைய நாட்கள்ல பலவிதமான நெருக்கங்கள், மீதியானியரின் நிமித்தமாக அவங்க பலவிதமான நெருக்கங்கள், ஒடுக்கப்படுகிற சூழ்நிலை, வெட்டுக்கிளிகளை போல கடந்து வந்து அவங்க விளைச்சலை எல்லாம் கெடுத்து இப்படிப்பட்ட நெருக்கமான சூழ்நிலையில தான் கர்த்தர் கிதியோனிடம் கர்த்தர் பேசுகிறதை நம்ம பார்க்கிறோம். மனாசேயில் சிறிய குடும்பமா இருந்த ஒரு சிறிய குடும்பத்திலிருந்து அந்த கிதியோனை கர்த்தர் தெரிந்தெடுத்து, பராக்கிரமசாலியே, கர்த்தரும் கூட இருக்கிறாரு, உன்னை கொண்டுதான் பெரிய காரியத்தை செய்ய போகிறேன் என்று சொன்னபோது கிதியோன் கேட்கிறாரு, கர்த்தாவே, நீர் எங்க கூட இருந்தா எங்க லைஃப்ல இப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை நடக்குமா, இப்படிப்பட்ட நிலைமை எங்களுக்கு வருமா அப்படின்னு சொல்லி கிதியோன் கேட்கிறதை நம்ம பார்க்கிறோம். பிரியமானவர்களே, அநேக தரம் நம்ம ஆண்டவர்கிட்ட அப்படிதான் கேட்கிறோம், ஆண்டவரே நீர் எங்களோடு கூட இருந்தா இப்படிப்பட்ட சூழ்நிலை என் லைஃப்ல நடக்குமா, இப்படிப்பட்ட பலவீனம் வருமா, ஏன் ஆண்டவர் இப்படிப்பட்ட நெருக்கம் என்று அநேக தரம் நம்ம ஜெபங்களை கர்த்தரிடத்தில் கேள்வி கேட்கிறோம். பிரியமானவர்களே, கர்த்தர் சொல்லுகிறார், நான் உன்னை விட்டு விலக மாட்டேன், உன்னை கைவிட மாட்டேன், மரண பரியந்தம் வரை உன்னை நடத்துவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். கிதியோனிடம் கர்த்தர் பேசினபடியே கிதியோனை கொண்டு ஒரு பெரிய ஜெயத்தை கர்த்தர் தருகிறதை பார்க்கிறோம். கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். அவர் உங்க வாழ்க்கையில செய்கிற காரியம் அது ஆச்சரியமா இருக்கும், அது அதிசயமா இருக்கும். பிரியமானவர்களே, சோர்ந்து போகாதிருங்க. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று அவர் சொல்லி இருக்கிறாரே. நிச்சயமாய் அவர் உங்களை விட்டு விலக மாட்டார், உங்களை கைவிட மாட்டார், உங்களை நடத்துவார். அவரை முறுக பற்றி கொள்ளுங்கள். கர்த்தருடைய பிரசன்னம் உங்களை தாங்கி நடத்தும். செபிப்போம். எங்களை நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, இந்த கால வேளைக்காக நன்றி செலுத்துகிறோம். கர்த்தர் தந்த நல்ல வார்த்தைக்காக நன்றி அப்பா. நான் உன்னை விட்டு விலகுவதில்லை, உன்னை கைவிடுவதில்லை என்று சொல்லியிருக்கிறீரே கர்த்தாவே. தேவ பிள்ளைகள் அழுது கொண்டிருக்கிறதை கர்த்தர் பார்க்கிறீர் சுவாமி.
எல்லாரும் என்னை கைவிட்டார்கள், என் ஆண்டவரும் என்னை மறந்தாரோ என்று சொல்லி வேதனையோடு இருக்கிறாங்கப்பா. ஆனாலும் நீ சொல்லியிருக்கிறீரே, நான் விலக மாட்டேன், கைவிட மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறீரே அப்பா. தேவ பிள்ளைகளை ஆசீர்வதிங்க, குடும்பங்களை ஆசீர்வதிங்க. நாள் முழுவதும் கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. உங்க கரம் தேவ பிள்ளைகளோடு கூட இருக்கிறபடினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. செய்கிற ஒவ்வொரு காரியங்களையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. படிக்கிற பிள்ளைகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க. வேலைக்கு போகிற ஒவ்வொரு நபர்களுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் தாங்கி நடத்துவீராக. பிரயாணங்களை பாதுகாத்து கொள்ளுங்க. விபத்துகள், நாச மோசங்களிலிருந்து என் ஆண்டவர் வேலியடைத்து பாதுகாக்கிறபடினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஏசப்பா உடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். பலவீனத்தோடு இருக்கிற பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். நல்ல சுகபலன் ஆரோக்கியம் உண்டாகட்டும். கர்த்தாவே, குழந்தை இல்லையே என்று வேதனையோடு ஜெபித்து கொண்டிருக்கிறாங்கப்பா. நீர் அற்புதத்தை செய்வீராக. இந்த வருடம் முடிகிறதுக்குள்ளாக என் ஆண்டவர் அற்புதத்தை செய்கிறபடியினால ஸ்தோத்திரம் ஆண்டவரே. கடன் பாரங்கள் மாறட்டும், பலவீனங்கள் மாறட்டும், போராட்டங்கள் மாறட்டும், குடும்பங்களை சமாதானம் உண்டாகட்டும். கர்ப்பிணிகளை கர்த்தர் ஆசீர்வதிங்க, பாதுகாத்து கொள்ளுங்க ஆண்டவரே. உடைய கரத்தை ஒப்பு கொடுக்கிறோம். சகல நன்மைகளால் நிரப்புகிறபடியினால ஸ்தோத்திரம். நல்ல வேலை வாய்ப்புக்காக காத்திருக்கிறாங்கப்பா. அரசாங்க தேர்வு எழுதியிருக்கிறாங்கப்பா. நல்ல வேலை வாய்ப்புகளை கர்த்தர் தருகிறபடினால ஸ்தோத்திரம். ஆசீர்வதிப்பீராக. திருமணம் ஆண்டவரே தடையா இருக்கிறதப்பா. அநேக வாலிபர்களுக்கு அப்பா வயதாகியும் திருமணங்கள் நடக்க முடியாதபடி தடைகள் மாறட்டும். ஏற்ற நேரத்தில் ஏற்ற துணையை தந்து கர்த்தர் ஆசீர்வதிப்பீராக. இந்த கரத்தில் ஒப்பு கொடுக்கிறோம். இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் எங்கள் ஜீவனுள்ள நல்ல தகப்பனே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தர் உங்களோடு பேசியிருக்கிறார். கர்த்தர் உங்கள் வாழ்க்கையில அற்புதமான காரியங்களை நிச்சயமாக செய்வார். உங்களுக்காக, உங்களுடைய ஜெப விண்ணப்பங்களுக்காக நாங்கள் ஜெபிக்கிறோம். நீங்களும் எங்களுக்காக, எங்களுடைய ஊழியங்களுக்காக ஜெபித்துக் கொள்ளுங்கள். டிவோஷன் மூலமாய் உங்களோடு ஆண்டவர் பேசுகிறதை எங்களோடு பகிர்ந்து கொள்ளுங்கள். இந்த வார்த்தை அநேகருக்கு பிரயோஜனமாக இருக்கும் என்றால் அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. God bless you.